Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். லேடிஸ் நம்ம எல்லா நாளுமே சுறுசுறுப்பாக இருக்கணும், ஆக்டிவாக எல்லா வேலையும் கடகடன்னு செஞ்சு முடிக்கணும் அப்படி தான் நம்ம நினைக்கிறோம். நைட்டு தூங்கும் போதே நினச்சிட்டு தான் தூங்குவோம், நாளைக்கு எந்திரிச்சதுக்கப்புறம் இவ்வளோ வேலையை முடிக்கணும் அப்படின்னு. ஆனால் அடுத்த நாள் எந்திரிக்கும் போது நமக்கு அந்த அளவுக்கு சுறுசுறுப்பு இருக்காது. ஒரு சோம்பேறித்தனம் மாதிரி நம்ம வேலையை செய்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக டிலே ஆகிட்டே இருக்கும். அப்படியே அடுத்த நாள் அதுக்கு அடுத்த நாள் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக வேலையும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்மளால் செய்ய முடியாமல் இருக்கும். ஆனால் நமக்கு செய்யணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் நிறையவே இருக்கும். செய்ய நினைக்கிறோம், ஆனால் செய்ய முடியல. அது எதனால் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம எப்படி வேகமாக வெளியே வரலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சோம்பேறியாக இருக்கிற ஒருத்தர் தனக்கு தானே பாரமாக இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. நம்மளோட வேலைகளே நம்ம சரிவர செய்ய மாட்டோம். ஃபர்ஸ்ட் அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். ஏன் நமக்கு அந்த வேலையை செய்கிறதுக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு. சில வேலைகள் அந்த மாதிரி தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால இவ்வளோ பெரிய வேலையை ஃபஸ்ட்டு நம்ம செய்யணுமா அப்படின்னு அதை செய்கிறதுக்கு வருத்தப்பட்டே விட்டுருவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வீட்டு வேலைகள்லேயே துணியெல்லாம் துவைச்சி காய போட்டு அழகாக எடுத்துருவாங்க. ஆனால் அதை மடிக்கவே மாட்டாங்க. மடிக்காமல் அது ஒரு ரெண்டு மூணு நாளாக சேரில் அப்படியே கிடக்கும். அதை மடித்து வைக்கிறது ஒரு பெரிய கஷ்டம் மாதிரி நினைப்பாங்க. எல்லாத்துக்கும் மனசு தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த வேலையை ஒரு டிவி போட்டுட்டோ இல்லை பாட்டு கேட்டுட்டோ ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் கடகடன்னு மடிக்க தொடங்கணும் அப்படின்னா எல்லா துணியும் சூப்பராக மடித்து முடிச்சிருவோம். சில பேருக்கு சமையல் பண்ணுறது பிடிக்காது. கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கணும் அப்படின்னாலே கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு விஷயத்தையும் அது கூட சேர்த்துக்கணும். ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ உங்களுக்கு பார்க்குறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோவை ஆன் பண்ணி விட்டுட்டே நீங்கள் வேலையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது அவ்வளோ கஷ்டமாக தெரியாது. இதுக்கு தான் இப்போ காலையில் ஒரு நாலரை அஞ்சரை மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வேலை பார்க்குறவங்க அப்படியே கிச்சனில் பாட்டு போட்டு விட்டுருவாங்க. அப்போ தன்னாலே ஒரு எனர்ஜி வந்துடும். நம்ம வேலை பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு அலுப்பு கூட தெரியாது. நம்ம மைண்டு வந்து அந்த மோட்டிவேஷ்னல் வீடியோவை கேட்குறதுலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். அடுத்ததாக எப்போவுமே நம்ம செய்கிற வேலைக்கு இன்னொருத்தர் பாராட்டு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டே இருப்போம். ஆனால் அந்த மாதிரி பாராட்டு எதுவும் கிடைக்கல அப்படின்னா நமக்கு நம்மளே சோர்ந்து போயிடுவோம். இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் நமக்கு ஒரு சோர்வு கொடுக்கும் தான். ஆனால் அதை வீட்டில் இருக்கிறவங்க புரிஞ்சுக்கிட்டு நம்ம சமையல் கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா அது நல்லா இருக்குது அப்படின்னா அதை பாராட்டினாங்க அப்படின்னா நமக்கு இன்னுமே அதை செய்கிறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் எல்லா வீட்லேயும் அப்படி பாராட்டுறது இல்லை. அதனால் பொதுவாகவே நம்ம அந்த எதிர்பார்ப்புக்குள்ளே போகக்கூடாது. நம்மளோட டியூட்டி என்னவோ அதை சூப்பராக செய்யணும். நமக்கு நம்மளே பாராட்டிக்கிட வேண்டியது தான். மற்றவங்க வந்து நம்மளை என்கரேஜ் பண்ணுவாங்க, பாராட்டுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க அப்படியெல்லாம் எதிர்பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். எதையுமே எதிர்பார்க்காம நம்மளுடைய கடமைகளை நம்ம கரெக்டாக செய்கிறோம் அப்படின்னு நமக்கு நம்மளே தட்டி கொடுத்துக்க வேண்டியது தான். அடுத்து சோம்பேறித்தனத்துக்கான இன்னொரு முக்கியமான காரணம் வந்து நம்ம செய்ய வேண்டிய வேலையை விட்டுட்டு தேவையில்லாத வேலையெல்லாம் சில நேரம் செஞ்சிட்ருப்போம். அதுக்கு பேர் தான் கவன சிதறல். இப்போ ஒரு செல்ஃபையே நம்ம க்ளீன் பண்ணுறதுக்காக போகிறோம். ஆனால் அந்த செல்ஃபில் ஒரு ஆல்பத்தை பார்க்குறோம். உடனே உட்காந்துருந்து அந்த ஆல்பத்தை ஒரு மணி நேரம் பார்த்துட்டு கடைசியில் அந்த செல்ஃபு க்ளீன் பண்ணுற வேலையையே விட்டுட்டு வந்துடுறோம். இப்போ நம்ம வேலையை செஞ்சு முடிக்காமல் தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்து நம்மளோட வேலையும் அப்படியே பிரேக் ஆயிடுச்சு பாருங்க.
இந்த மாதிரி கவன சிதறல் இருக்குது அப்படின்னா நம்ம தான் ஒரு முடிவு பண்ணணும், எடுத்த வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வரணும். சில பேர்கிட்ட இந்த நல்ல ஹேபிட் இருக்கும், கை வச்சுட்டாங்க அப்படின்னா அன்னைக்கு அந்த வேலையை ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலை பார்ப்பாங்க. அதுதான் காரியத்தில் கண்ணாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட வேலை என்னவோ அதில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் சோம்பேறித்தனமே வராது, கண்டிப்பாக அவங்களோட வாழ்க்கையிலையும் வெற்றி பெறுவாங்க தான். இந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் அதில் ஃபுல் ஃபோக்கஸ்டாக கண்ணாக இருக்கிறதுக்கு பழகிக்கணும். அப்போ தான் அந்த சோம்பேறித்தனத்துக்கு ஒரு குட் பை சொல்ல முடியும். அடுத்து சோம்பேறித்தனத்துக்கான ரொம்ப முக்கியமான காரணம், நிறைய வேலைகள் இருக்கும், அந்த வேலைகளை செய்யணும் அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும். ஆனால் அந்த வேலையை எங்கே தொடங்கி எங்கே முடிக்கிறது அப்படின்னு ரொம்ப குழப்பமாக இருக்கும். இந்த குழப்பத்தினால அந்த வேலையை தொடங்காமலே இருப்போம். ஃபஸ்ட்டு எந்த வேலையாக இருந்தாலும் ஒரு நோட்டில் கரெக்டாக எழுதிக்கோங்க. அந்த எழுதும் போதே நம்ம மனசு வந்து ரொம்ப தெளிவாயிரும். இந்த பிளான் மட்டும் நம்மக்கிட்ட கிடச்சிது அப்படின்னா போதும், அதை சூப்பராக ஃபாலோ பண்ணிடலாம். இதை தான் ஃபஸ்ட்டு செய்ய போகிறோம், அடுத்து இந்த வேலையை செய்ய போகிறோம் அப்படின்னு நமக்கு ஒரு கைடு கிடச்சிதுன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது வேலையும் பர்ஃபெக்டாக முடியும். எந்த வேலையாக இருந்தாலும் அதை ஒரு பிளான் பண்ணி செய்யணும். வீட்டு வேலையாக இருந்தாலும் சரிதான், வடிவேல் சொன்ன மாதிரி தான் எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணி தான் செய்யணும். சின்ன வேலையாக இருந்தாலும் பெரிய வேலையாக இருந்தாலும். ஏன்னா அந்த பிளானிங் இல்லை அப்படின்னா வேலையே செய்ய முடியாது. வேலை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு அதை தொடங்கவே மாட்டோம். அடுத்து ரொம்ப முக்கியமாக, என்னடா இவ்வளோ நேரமாக வேலை வேலைன்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, எப்பவும் வேலை பார்த்துட்டே இருக்கணுமா அப்படின்னா எப்பவும் வேலை பார்த்துட்டே இருந்தால் அதுவே ஒரு சோம்பேறித்தனத்தை கொண்டு வந்துடும். அதனால் நீங்கள் எப்போவும் வேலை பார்த்துட்டு இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னா உங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு டைம் ஒதுக்கிக்கோங்க. உங்களோட சந்தோஷம் என்னவோ அதுக்கான விஷயங்களையும் கண்டிப்பாக அப்பப்போ செய்ய தான் வேணும். ஏன்னா அதுதான் நம்மளோட பூஸ்டே. நமக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணும்போது தான் நம்ம மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகி இன்னும் வேகமாக வேலை செய்கிறதுக்கு நமக்கு ரொம்ப எனர்ஜி கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை அப்பப்போ செய்யணும். உங்களுக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும். அதையுமே உங்களோட ரொட்டீனில் ஃபாலோ பண்ணுங்கள். வேலை வேலைன்னு வேலையை மட்டும் செய்யணும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பிடிச்ச விஷயங்களை விட்டுறக்கூடாது. ஏன்னா பிடிச்ச விஷயங்களை செய்யாமல் இருக்கும்போது அதுவே நம்மளோட மற்ற வேலைகளை செய்கிறதுக்கு ரொம்ப ஸ்லோவாக்கி விட்டுரும். அடுத்து இதை தவிர நமக்கு சோம்பேறித்தனத்தை கொண்டு வரதுக்கு மறைமுகமான நிறைய காரணங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது. நைட்டு நல்லா தூங்கலை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த நாள் சோர்வாக தான் இருக்கும். எந்த வேலையும் செய்ய முடியாது, எல்லா வேலையும் லேட்டு லேட்டாக செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நைட்டு லேட்டாக தூங்குற ஒருத்தராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சோம்பேறித்தனம் கூடவே இருக்கும். நைட்டு முடிஞ்ச வரைக்கும் ஒரு பதினோரு மணிக்குள்ளே தூங்கிட்டு நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்துட்டு காலையில் எந்திரிச்சோம் அப்படின்னா அடுத்த நாள் வேலைகள்லாம் ரொம்ப வேகமாக நடக்கும். நம்ம உடம்பே நல்ல பிரிஸ்காக இருக்கும். அதுவே நைட்டு தூங்காமல் நாய் குரைக்கிற சத்தம், கேட்டு திறக்கிற சத்தம் அப்படின்னு ஒவ்வொரு சவுண்டெல்லாம் நம்ம கேட்டுட்டு நம்ம விடிகிற வரைக்கும் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ரெஸ்ட் எடுத்த மாதிரியே இருக்காது. அப்போ நம்ம உடம்பு அடுத்த நாளும் தூங்க தான் சொல்லும். அதனாலே கண்டிப்பாக நைட்டு நல்லா தூங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு லிட்டர் வரைக்கும் தண்ணியும் குடிக்கணும். அடுத்ததாக சில நாள் நமக்கு வேலை செய்யறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அன்றைக்கி ஒரு நாளே எல்லா வேலையும் ஒட்டு மொத்தமாக செஞ்சுருவோம். அது என்ன ஆகும் அப்படின்னா இவ்வளோ வேலைகளை செஞ்சதுனால அடுத்த ரெண்டு மூணு நாளைக்கு எந்த வேலையும் நடக்காது, ரொம்ப சோர்வாயிரும். ஆனால் இந்த மாதிரி ஒரே நாளில் உட்காந்து வேலை பார்க்கக்கூடாது. ஒரு வேலையை அப்படியே பிரிச்சுக்க வேண்டியதான். கன்சிஸ்டன்சியாக டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா தினந்தோறும் நம்ம வேலை பார்த்த மாதிரியும் இருக்கும். நமக்கு வந்து அவ்வளோ கஷ்டமாக இருக்காது. எக்ஸாமுக்கு படிக்கும்போது ஒரே நாளில் உட்காந்து எல்லாத்தையும் படிக்கணும் அப்படின்னு நினச்சா முடியாத விஷயம் தானே. அதோட படிப்பு மேலே பெரிய வெறுப்பே வந்துடும். அதுக்கு பதிலாக டெய்லி ஒரு ஒன் ஹவர் படிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு வருஷம் ஃபுல்லாக படித்த மாதிரி இருக்கும். வருஷ கடைசியில் எக்ஸாம் எழுதும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். படிப்பு மேலே அவ்வளோ வெறுப்பு இருக்காது, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால் ஒரே நாள் உட்காந்து எல்லா வேலையும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டயர்டாயிருவோம். அடுத்து சோம்பேறித்தனத்துக்கான ரொம்ப முக்கிய காரணம், நம்ம வேலை அடுத்து செய்ய போகிறோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சாப்பிட்டுட்டு வேலையெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு ஃபுல் ஹெவியாக நிறைய சாப்பிட்ருவோம். நீங்களே நோட் பண்ணி பார்த்துருப்பீங்க, நல்லா நான்வெஜ்லாம் நிறைய சாப்பிட்டோம் அப்படின்னா உடனே நம்ம உடம்பு வந்து போய் தூங்கு அப்படின்னு தான் சொல்லும். ஏன்னா அதை டைஜஸ்ட் பண்ணுறதுக்காகவே நம்ம மற்ற எந்த வேலையும் நம்மளால் செய்ய முடியாது. அதனாலே நமக்கு ரொம்ப அசதியாக தூக்கு தூக்கமாக தான் வரும். அதனாலே நமக்கு மதியத்துக்கு அப்புறம் வேலை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா ஒரு முக்கால் வயிறு அளவுக்கு சாப்பிட்டுக்கலாம். இப்படி அளவாக சாப்பிடும்போது நமக்கு அந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் வராது. நிறைய பேர் மதியம் சாப்பிட்டுட்டு தூங்குறதுக்கான ஒரு முக்கியமான காரணமும் இதுதான். அடுத்து லைஃப்பில் நமக்கு செய்கிறதுக்குன்னு சில கோல்ஸ் இருக்கணும். அது எல்லாத்தையுமே கண்டிப்பாக ஒரு நோட்டில் எழுதி வைங்க. எழுதி வைக்கும்போது தான் நமக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். நமக்கு என்னென்ன வேலைகள்லாம் இருக்குது அப்படின்னு நமக்கே புரியும். நமக்குன்னு சில ஆசைகள் இருக்கும். நிறைய பணம் சம்பாதிக்கணும், இல்லை வெயிட் லாஸ் பண்ணணும், இல்லை புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும். இப்படி எதுவாக இருந்தாலும் அதுக்கு நம்ம டெய்லியுமே கொஞ்சம் கடின உழைப்புகளை கொடுத்து தான் ஆகணும். ஆனால் அதுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட் வந்து நம்ம மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த ரிசல்ட்டை நினச்சே நம்ம வேகமாக ஓட ஆரம்பிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி செய்யும்போது நமக்கு சோம்பேறித்தனமே பக்கத்தில் வராது. இதுக்கு தான் வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது நமக்குன்னு செய்கிறதுக்கு ஒரு கோல் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சோம்பேறித்தனம்லாம் நமக்கு வரவே வராது. நம்ம வேகமாக வேலை பார்க்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு வரும். அடுத்து எந்த வேலையாக இருந்தாலும் அதை லவ் பண்ணி செய்யணும். கடமைக்கு செய்கிறோம், எதுக்குடா செய்கிறோம் அப்படியெல்லாம் யோசிக்காமல் நம்மளோட ரெஸ்பான்சிபிள் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இது நம்மளோட டியூட்டி, அந்த டியூட்டியை தான் நம்ம செய்கிறோம், அதை செய்கிறதுக்கு நம்ம இவ்வளோ வருத்தப்பட தேவையில்லை அப்படின்னு ஒரு லவ்வோடு செஞ்சு பாருங்கள். சோம்பேறித்தனமே பக்கத்தில் வராது. இது எல்லாமே சின்ன சின்ன டிப்ஸ் தான். ஆனால் இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த சோம்பேறித்தனத்தெல்லாம் விட்டுட்டு நம்மளோட வேலையில் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கலாம்.